அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kavina Classes. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, TNPSC எக்ஸாமினேஷனில் லேட்டஸ்ட்டாக கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷினை ஈஸியான ஷார்ட்கட் மெத்தடில் எப்படி சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க கொஷின் பார்க்கலாம். என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்கள். இரு நபர்களின் வயதுகளின் விகிதம் 1:3 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? வயதுகளின் பெருக்கல் பலன் 48 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க? எனில் அவர்களின் வயதுகளின் வித்தியாசம் என்ன அப்படின்றது கேட்டிருக்காங்க. ஸோ கொஷின் என்ன சொல்லாங்க வராங்க அப்படின்னா, மொத்தமாக ஒரு இரண்டு நபர்கள் இருக்காங்க. ஸோ அந்த இரண்டு நபர்களோட வயதுகளை வந்து நம்ம விகிதத்தில் எழுதும் போதில் நம்மளுக்கு 1:3 அப்படிங்கிறது கிடைக்கிது. இந்த ரெண்டு நபர்களோட வயது விகிதம் 1:3 இருக்குது அப்படின்னா, ஒருத்தரோட வயசு வந்து 1x அப்படின்னு இருந்திருக்கும், இன்னொரு நபரோட வயசு நம்மளுக்கு 3x அப்படின்னு இருந்திருக்கும். ரேஷியோனா ஏதாவது ஒரு காமன் மல்டிபிள் இருக்கும் இல்லையா, அதனால நம்ம 1x 3x அப்படின்னு வச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்தது என்ன கொடுத்துருந்தாங்க? அந்த பெருக்கல் பலன், அதாவது இந்த ரெண்டு பேரோட வயதோட பெருக்கல் பலன் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 48 இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது 1x into 3x equal to 48 அப்படிங்கிறதான் நம்மளுக்கு இதில் சொல்ல வராங்க. புரிஞ்சுதா என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது? அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? அவங்க ரெண்டு பேரோட வயசு வித்தியாசம் கேட்டிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரோட வயசு வித்தியாசம் கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம அவங்க ரெண்டு பேரோட விகிதம் கொடுத்துருக்காங்கல்ல, அதில் எவ்வளோ வித்தியாசம்னு நம்ம கண்டுபிடிச்சி அந்த விகிதத்துக்கான ஆன்சரை மட்டும் நம்ம கண்டுபிடிச்சா போதுமானது. அப்போது 1:3 அப்படின்னு என்ன ரேஷியோ இருக்குது? ஒரு ரேஷியோ 3 ரேஷியோ இருக்குது. அது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் என்ன? 3லேருந்து 1 கழிச்சா என்ன கிடைக்கும்? 2ன்னு கிடைக்குமா? அப்போது அந்த ரெண்டு ரேஷியோ தான் நம்மளுக்கு வித்தியாசம். அப்போது 2xோட மதிப்பு எவ்வளோன்னு கண்டுபிடிச்சா போதும், நம்ம வித்தியாசம் எவ்வளோ அப்படிங்கிறத எழுதிடலாம். சரிங்களா? இப்போ வாங்க அவங்க கொடுத்த டேட்டாலேருந்து சால்வ் பண்ணலாம். இந்த பெருக்கல் பலன் கொடுத்துருந்தாங்கல்ல, அதை வச்சு தான் சால்வ் பண்ண போகிறோம். அப்போது ஒருவரோட வயது 1x, இன்னொரு நபரோட வயது வந்து 3x, அதை போட்டாச்சா? இது ரெண்டோட பெருக்கல் பலன் தான் என்னவா நம்மளுக்கு 48 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல நம்ம பண்ணக்கூடிய முக்கியமான மிஸ்டேக் என்ன அப்படின்னா, இந்த எக்ஸ் இன்ட்டு எக்ஸை எக்ஸ் ஸ்கொயர் அப்படின்னு நம்ம போட மறந்துடுவோம். ஃபஸ்ட்டு நம்பரை மட்டும் மல்டிப்ளை பண்ணுங்கள். 1ஐயும் 3ஐயும் மல்டிப்ளை பண்ணால் 3ன்னு கிடைக்கும். எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் நம்மளுக்கு எக்ஸ் ஸ்கொயர் அப்படிங்கிறது வரும். ஸோ இந்த இடத்துல ரெண்டு எக்ஸையும் மல்டிப்ளை பண்ணும்போதுல நம்மளுக்கு எக்ஸ் ஸ்கொயர் வரும் அப்படிங்கிறத கவனமாக போடணும். அப்போ தான் ஆன்சர் கரெக்டாக வரும். அந்த இடத்துல எக்ஸ் ஸ்கொயர் போட மறந்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஆன்சர் கிளிக் ஆகாது. சரிங்களா? இப்போ ஈக்குவல் டு 48 அப்படியே இருக்கட்டும். இப்போ 3ஆல் அடிச்சு கொடுப்போமா? ஒரு 3 3 நம்மளுக்கு என்ன வரும்? மிச்சம் 1 16 அப்படிங்கிறது கிடைக்கும். அப்போது எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு 16 அப்படின்னு கிடச்சிருக்கு. அப்போ எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு 16 அப்படின்னா எக்ஸோட வேல்யூ என்ன? நம்மளுக்கு 4 அப்படின்னு கிடைக்கும். 16 ரூட்டில் போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு 4 அப்படிங்கிறது கிடைக்கும். எக்ஸோட வேல்யூ 4 அப்படின்னு கிடைச்சிருச்சுன்னா நம்ம ஆன்சர் என்ன கேட்டிருக்காங்க?
வயதுகளின் வித்தியாசம் தான் கேட்டிருக்காங்க. ஸோ ரேஷியோலேயே நம்ம வித்தியாசம் என்ன எடுத்தோம்? 2x தான் நம்மளுக்கு ரேஷியோட வித்தியாசம் அப்படின்னு பார்த்தோம். அப்போ ஒரு எக்ஸோட வேல்யூ 4 அப்படின்னா 2 எக்ஸோட வேல்யூ நம்மளுக்கு என்ன வரும்? 4 × 2 8 அப்படின்னு கிடைக்கும். அப்போ 8 அப்படிங்கிறது தான் நமக்கான சரியான விடை. இந்த ஆப்ஷனில் இருக்குன்னு பாருங்கள். ஆப்ஷன் சியில் கொடுத்துருக்காங்க இல்லையா, 8 அப்படிங்கிறது தான் நமக்கான கரெக்டான ஆன்சர். சரிங்களா? ஸோ நம்ம பெருக்கல் பலன்னு போடும்போதில் ரெண்டு ரேஷியோக்குமே ஒரு ஒரு எக்ஸ் இருக்கும். அப்போ மொத்தமாக எக்ஸ் ஸ்கொயருன்னு போடணும். அந்த ஸ்டெப்பில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த ஸ்டெப்பில் ஸ்கொயர் போடல அப்படின்னா ஆன்சர் நம்மளுக்கு கரெக்டாக வராது. அதே மாதிரியே வயதுகளின் வித்தியாசம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறப்போ ரேஷியோவில் எவ்வளோ வித்தியாசம் இருக்கோ அதை மட்டும் பார்த்து டேரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம். தனித்தனியாக ரெண்டு நபர்களோட வயசு எவ்வளோ அப்படின்னு கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் வித்தியாசம் எடுத்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் டைம் எக்ஸ்ட்ரா எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஷார்ட்கட் ஸ்டெப்ஸ் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோன்னா சம் சால்வ் பண்ணுறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த சம் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறோம்ப்பா. இதே மாதிரி ரெகுலராக சம்ஸ் ப்ராக்டிஸ் பண்ண நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சது அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் அடுத்த சம்மோட பார்க்கலாம். Thank you.